ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN REAL ESTATE. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் பாருங்கள். இது பழைய வீடு தான். ஆலம்பாறை போகக்கூடிய வழியில் தான் இருக்குது. நம்ம nagercoil ஆலம்பாறை பக்கத்தில் தான் இருக்குது. இது அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. சுற்றி வீடு தான் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். சூப்பர் லொக்கேஷனில் இருக்குது. வீட்டுக்கு உங்களுக்கு தேங்காய் தேவைப்படாது. அந்த அளவுக்கு நம்ம வீட்டிலேயே ஒரு 5 தென்னை மரம் கிட்ட இருக்குது. வெளியே வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. வீட்டில் மாமரம் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பராக வச்சுருக்காங்க. வீடு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இப்படி தான் வரும். ஒரு கிணறு இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குது. உள்ளே வந்து வீடியோ எடுக்க இப்போ அலோவ் பண்ணலை. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நான் டேரெக்டாக வீடை வந்து உள்ளே வந்து காமிச்சு தரேன். உங்களுக்கு வந்து இது 6.25 சென்ட் வரும். 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சன் வரும். மாமரம் பாருங்கள், மாமரம் சப்போட்டா எல்லாமே இருக்குது. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் இருக்குது. எல்லா மரமுமே நல்லா காய்ப்பு இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம் இருக்குது. வீடை சுற்றி அழகாக செட் பேக் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா 98 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம், முன்ன பின்ன பேசி கம்மி பண்ணி முடிச்சு தரேன். வீட்டில் வந்து எல்லாமே இருக்குது. தென்னை மரம் எல்லாமே இருக்குது. 6.25 சென்ட் இருக்குது. லேண்டும் நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்குது. சுற்றி வீடு தான். மாமரம் எல்லாமே இருக்குது. நேச்சுரலாகவே இருக்குது வீடு. கொய்யாக்காய் எல்லாமே கிடக்கு. சூப்பர் வீடு. லைட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் போதும். பெயிண்ட் ஒர்க் மட்டும் பண்ணால் போதும், வீடு சூப்பராகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு உங்களுக்கு தேவைன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் RITHVIN REAL ESTATE subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RITHVIN REAL ESTATE.